சென்னையில் காவலாளி ஆறு துண்டுகளாக வெட்டி வெவ்வேறு ஏரிகளில் வீசப்பட்ட சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் போலீசாரின் விசாரணையில் இந்த வழக்கில் பல திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சென்னை குன்றத்தூர் அருகே உள்ள சிறுகளத்தூர் பகுதியில் செம்பரம்பாக்கம் ஏரியில் தலை, கை, கால்கள் இல்லாத உடலானது பிளாஸ்டிக் பையில் கல்லால் கட்டி வீசப்பட்டு இருப்பதாக அங்குள்ள மக்கள் குன்றத்தூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் கை கால்கள் இல்லாத ஆறு துண்டுகளாக வெட்டி வீசப்பட்ட ஆண் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் துண்டிக்கப்பட்ட அவரது தலை மற்றும் உடல் பாகங்களை போலீசார் தேடியும் வந்தனர். இதையடுத்து ஏரிக்கரையின் அருகிலேயே துண்டிக்கப்பட்ட அவரது இரண்டு கால்களும் கிடந்தன. இந்த சம்பவம் பற்றி வழக்கு பதிவு செய்த போலீசார் அடையாளம் தெரியாத நபர் குறித்து விசாரித்து வந்தனர். இந்நிலையில்தான் ஒரு மாதத்திற்கு பின்பு கொலை செய்யப்பட்டு கிடந்த நபர் கடலூரை சேர்ந்த பூமிநாதன், வயது முப்பத்தெட்டு என்பதும் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் காவலாளியாக பணிபுரிந்து வந்ததும் தெரிய வந்தது. கடந்த சில நாட்களாக குடும்பத்தினர் அவரை தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் வேலை செய்யும் இடத்தில் அவரது குடும்பத்தினர் வந்து பார்த்தபோதுதான் அவர் மாயமாகி இருப்பதே தெரிய வந்தது. நந்தம்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் கணவரை காணவில்லை என அவரது மனைவி புகார் அளித்த நிலையில் தற்போது குன்றத்தூரில் மீட்கப்பட்ட உடலில் இருந்த உடல்களை காண்பித்த போது அது மாயமான தனது கணவர் பூமிநாதன் அணிந்திருந்த உடை என்பதை அவரது மனைவி உறுதி செய்தார். இதனைத் தொடர்ந்து போலீசார் தீவிரமான விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடலூரை சேர்ந்த பூமிநாதன் திருமணமான நிலையில் வீட்டில் தகராறு செய்துவிட்டு சென்னையில் தங்கி நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் காவலாளியாக வேலை செய்து வந்துள்ளார். அப்போது அங்கு பணிபுரியும் மற்றொரு பெண் காவலாளியான நாகலட்சுமியுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் நாகலட்சுமிக்கு சிறுகளத்தூர் பகுதியை சேர்ந்த பிலிப்ஸ் என்ற முப்பது வயது நபருடன் பழக்கம் ஏற்பட்டது. நாகலட்சுமியுடன் பூமிநாதன் பழகியது பிலிப்ஸுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இதனால் தனது நண்பரான வினோத் என்பவருடன் சேர்ந்து பூமிநாதனை நைசாக பேசி அழைத்துச் சென்று நாகலட்சுமியுடன் பழகக்கூடாது என்று கண்டித்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் பூமிநாதனை தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் சுட்டதாகவும் அதில் பூமிநாதன் இறந்து போன நிலையில் அவரது உடலை மறைப்பதற்கு தலை, கை, கால்கள் போன்றவற்றை வெட்டி கல்லால் கட்டி செம்பரம்பாக்கம் ஏரியில் வீசிவிட்டு பின்னர் தலையை மட்டும் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலை வண்டலூர் பகுதியில் உள்ள ஏரியில் வீசியதும் தெரியவந்தது. தற்போது பூமிநாதன் தலையை போலீசார் கைப்பற்றியும் உள்ளனர். மேலும் முதற்கட்டமாக வினோத் மற்றும் பிலிப்ஸ் ஆகியோரை கைது செய்து போலீசார் தீவிரமாக விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னையில் நடந்த இந்த கொடூரமான கொலை சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.